எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் கடலைப்பருப்பு போட்டு கோசு வடை செய்ய போகிறேன். அதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். மஞ்சி விடுதா பார்க்கலாம். மாவு அரைச்சாச்சு, ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ வடை மாவில் இஞ்சி ஒரு சிறு துண்டு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் நாலு பொடியாக அரிஞ்சு வச்சது, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லித்தழை சிறிதளவு, பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சது, புதினா சிறிதளவு, வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சது. இப்படி பசைஞ்சு போட்டுக்கினா வடை நல்லபடியாக வரும். முதல்ல கலந்துக்கணும். எல்லாத்தையும் கலந்துட்டு கோஸு பொடியாக அரிஞ்சு வச்சது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கோஸு கலக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். கோஸு கொஞ்சம் அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவில் கோஸு நல்லா கலக்கும். கோஸு போடுறதால வெங்காயத்தை குறைச்சி போடணும். இப்போது உருண்டை பிடிக்க வருதான்னு பார்க்கலாம். இதுதான் பதம். இதுக்கு மேலே கோஸு சேர்க்க தேவையில்லை. இப்போ உருண்டை பிடிச்சி வைக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுது, வடை போட்டுக்கலாம். மசாலா வடை இப்படி தான் தட்டணும். கோசு வடை வெந்து போச்சு, எடுத்துடலாம். கோசு கடலைப்பருப்பு வடை ரெடி ஆகிடுது. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நான் இப்போ சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.